வணக்கம். அரசியலில் விஜய்க்கு கிடைத்த முதல் வெற்றி கொண்டாடி தீர்க்கும் thamilaga vetri Kazhagam த்தின் தொண்டர்கள்.
கொண்டாடி
இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். Vijay அவர்கள் தனது thamilaga vetri Kazhagam த்தை மாநில கட்சியாக பதிவு செய்ய அனுப்பிய விண்ணப்பத்தை தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொண்டுள்ளது.
Vijay ஆட்சேபனை
ஆட்சேபனைகள் வராத பட்சத்தில் இம்மாத இறுதிக்குள் thamilaga vetri Kazhagam மாநில கட்சியாக பதிவு செய்யப்படலாம் என தகவல் வெளியாகியிருக்கிறது.
அரசியல்
அரசியல்வாதியாக Vijay அவர்கள் முதல் பிறந்தநாளை வரும் ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி கொண்டாடி இருக்கும் நிலையில் பிறந்தநாள் பரிசாக அவரது ரசிகர்களுக்கும் விஜய்க்கும் தற்போது நற்செய்தி கிடைத்திருக்கிறது.
கடந்த
கடந்த பிப்ரவரி இரண்டாம் தேதி thamilaga vetri Kazhagam என்ற பெயரில் கட்சியை தொடங்கிய நடிகர் Vijay அவர்கள் மார்ச் எட்டாம் தேதி கட்சி உறுப்பினர் சேர்க்கைக்கான செயலி மற்றும் இணையதளத்தை அறிமுகப்படுத்தினார்.
மார்ச்
அந்த வகையில் தற்போது வரை சுமார் எண்பது லட்சம் பேர் அவர் கட்சியில் இணைந்துள்ளதாக கூறப்படுகிறது.
அந்த ஆனால்
இதுவரை அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு எதுவும் வெளியாகவில்லை. இந்த நிலையில் தற்போது லோக்சபா தேர்தல் முடிந்து முடிவுகளும் அறிவிக்கப்பட்டிருப்பதால் thamilaga vetri Kazhagam சார்பில் கட்சி பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டு அடுத்தடுத்து பல்வேறு அதிரடியான அறிவிப்புகள் வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த தமிழக குறிப்பாக
குறிப்பாக இந்த மாத இறுதிக்குள் thamilaga vetri Kazhagam மாநில அரசியல் கட்சியாக பதிவு செய்யப்படலாம் என கூறப்படும் நிலையில் இதையடுத்து மாநாடு, கொடி அறிவிப்பு உள்ளிட்ட அறிவிப்புகள் அடுத்தடுத்து வெளியாகலாம் என்று கூறப்படுகிறது.
இதனால்
இதனால் thamilaga vetri Kazhagam த்தின் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் மிகுந்த மகிழ்ச்சியில் உள்ளனர். Vijay அவர்கள் தனது thamilaga vetri Kazhagam த்தை மாநில கட்சியாக பதிவு செய்ய அனுப்பிய விண்ணப்பத்தை தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொண்டுள்ள இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
Vijay